இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி நான் ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான பீட்ரூட் பனானா ஸ்மூத்தி செஞ்சுருக்கேன். இதை எப்படி செய்யறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to Suhi's Kitchen. Beetroot smoothie செய்யறதுக்கு பீட்ரூட் நூற்றி ஐம்பது கிராம் எடுத்துட்டுருக்கேன். அதை தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் வாழைப்பழம் அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். பேரிச்சம்பழம் ஒரு நாலு, இளநீர் நூறு எம்எல், சியா சீட்ஸ் ஒரு டேபிள் ஸ்பூன். சியா சீட்ஸ் நான் வந்து ராத்திரியே ஊற வச்சுட்டேன். நீங்கள் அப்படியே டைரெக்டாக கூட சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி சேர்க்கும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும். நான் வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி ஸ்மூத்தாக ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஊற வச்சு யூஸ் பண்ணுறேன். க்ரீக் யோகர்ட் நூறு கிராம். யோகர்ட்டுக்கு பதிலாக நீங்கள் வீட்டில் செய்கிற தயிர் கூட யூஸ் பண்ணலாம். அது வந்து கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கணும், புளிப்பு இல்லாமல் இருக்கணும். இதோட அரை இன்ச் இஞ்சியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு ஏலக்காவை பொடி பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு மூணு இதழ் குங்குமப்பூவை வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு பதிலாக பால்லையும் ஊற வைக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும்.
பீட்ரூட்டில் ஒரு மண் வாசனை இருக்கும். அதை குறைக்கிறதுக்கு தான் இஞ்சி, ஏலக்காய், குங்குமப்பூ இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா மிக்சியில் போடும்போதே ஆரஞ்சு, பைனாப்பிள், புதினா இலை இதில் எது விருப்பமோ அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடைசியில் கொஞ்சம் லெமன் ஜூஸ் கூட சேர்த்து கலந்து விடலாம்.
மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்காக ஒரு நாலு பாதாம் பருப்பை இந்த மாதிரி ஸ்லைசஸாக பண்ணி வச்சுருக்கேன். பாதாம் தவிர மீதி எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். முதல்ல பீட்ரூட்டையும் இஞ்சியையும் போட்டுடலாம். முதல்ல இதை கொஞ்சம் அரைச்சப்புறம் மீதி சாமானெல்லாம் சேர்த்து அரைக்கணும். இதை அரைக்கும் போது தண்ணி சேர்க்கக்கூடாது. வேணும்னா எடுத்து வச்சுருக்கிற இளநீர்லேயே கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் மீதி எல்லாத்தையும் போட்டு அரைக்கணும். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். ஒன்று ரெண்டு பீசஸ் இருந்தால் பரவாயில்ல. மீதி எல்லாத்தையும் சேர்த்து அரைக்கும் போது அதுவும் அரைப்பட்டுடும். இப்போது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். பேரிச்சம்பழம் சேர்த்துருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் தேன் கூட சேர்க்கலாம். யோகர்ட், வாழைப்பழம், சியா சீட்ஸ், ஏலக்காய் தூள், குங்குமப்பூ, இளநீர் முதல்ல கொஞ்சம் சேர்த்து அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஸ்மூத்தாக அரைக்கணும்.
ஸ்மூதி இந்த அளவுக்கு திக்காக இருக்கணுங்கிறதுக்காக நான் மீதி இளநீரை சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பீட்ரூட் பனானா ஸ்மூத்தி ரெடி.
இந்த ஸ்மூத்தியில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. முக்கியமாக தாய்ப்பால் கொடுக்குற பெண்களுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்க ஈவினிங்கில் ஸ்கூல்லேருந்து வந்த உடனே அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கு நிறைய எனர்ஜி கிடைக்கும்.
இப்போ மேலாக பாதாம் பருப்பு தூவிடலாம். இதை செய்யறது ரொம்ப ஈஸி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.